உபவாச கூட்டங்கள் எதற்காக? உபவாசம் இருப்பதினால் என்ன நன்மை என்பதை நாம் பார்க்க போகிறோம். பழைய ஏற்பாடு உபவாசம், புதிய ஏற்பாடு விசுவாசம். அவர் உபவாசத்தை அதிகமாக சொல்லாம விசுவாசத்தை குறித்து அதிகமாக சொன்னார். நீங்க உபாசிக்க வேண்டும் என்று இயேசு கேட்கவில்லை, நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று தான் இயேசு சொல்லுகிறார். யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல லாசர் மரித்து போகிறார். மார்த்தாள் தன் சகோதரி இயேசுவினிடத்துல வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். யோவான் பதினொன்னு இருபது. இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனார். மரியாளோ வீட்டிலே உட்கார்ந்திருந்தாள். மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தனால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். இப்போதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றார். இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான் என்றார். இயேசு சொல்றாரு, நீ கவலைப்படாத, உன் சகோதரன் இப்போது உயிரோடு எழுப்ப போறேன், உயிர் தெழுந்திருப்பான். இத ஆண்டவர் மார்த்தாளுக்கு அறிவிக்கிறார். மார்த்தாள் சொல்றா, அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் நடக்கும் கடைசி நாட்களிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றார். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமல் இருப்பான். இதை நீ விசுவாசிக்கிறாயா? இயேசு ஒரே கேள்விதான் வைக்கிறார். அவர் கேட்டது உபாசத்தை, உபாசம் இருக்கிறாயா என்று கேட்கவில்லை, நீ விசுவாசிக்கிறாயா? இந்திய தேசத்தில் எத்தனையோ உபாச கூட்டங்கள் ஏறு எடுக்கப்பட்ட தேசம் எழுப்புதலுக்காக எழுப்புதல் வந்துட்டே இருக்கு என்று சொல்கிறார்கள். எழுப்புதல் எப்படி வரும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உபாசத்தினால் எழுப்புதல் வராது. உதாரணத்துக்கு ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில இருக்கும்போது கர்த்தரை நோக்கி அவர்கள் துதிக்கிறார்கள். சீலாவும் நடு ராத்திரியில பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடிதியில் சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசை அசைக்கப்படும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் திறவுண்டன, எல்லோருடைய கட்டுகளும் கலன்று போயிற்று.
சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டானவர்கள் ஓடி போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான். பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான். அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலை பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டோர்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். உபவாசிக்க வேண்டும் என்று பவுல் சொல்லவில்லை. ரட்சிக்கப்படுவதற்கு உபவாசம் தேவையில்லை, எழுப்புதலுக்கு உபவாசம் தேவையில்லை, எழுப்புதலுக்கு விசுவாசம் தேவை. பழைய ஏற்பாட்டின் காலத்துல நாம் உட்காரக்கூடாது. நாம் புதிய ஏற்பாட்டின் காலத்துல புதிய உடன்படிக்கையின் கீழே பாதாளத்தை வென்றார், மரணத்தை ஜெயித்தார். இதோ மரித்தேன், இதோ சதா காலங்களில் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் சொன்ன காரியம் என்ன? நீங்கள் உலகம் முழுவதும் போய் சகல ஜனங்களுக்கு சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுங்கள். நான் காண்பித்தது யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி நீங்கள் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடே இருக்கிறேன். அப்ப இயேசு நம்மோடு இருக்கும்போது நாம் உபாசிக்க வேண்டியது தேவையில்லை, விசுவாசிக்க வேண்டும். இயேசு உபாசம் இருக்க சொல்லல, இயேசு விசுவாசிக்க சொல்றார். விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமை காண்பாய் என்று மார்த்தாள் இடத்துல தேவன் சொல்லுகிறார். இயேசு சொல்றாரு, இந்த கல்லை எடுத்து போடுங்கள். அப்போது மார்த்தாள் உடனடியாக பதில் சொல்கிறார், ஆண்டவரே, என் சகோதரன் மரித்து நான்கு நாட்கள் ஆயிற்று, நாருமே என்று அவர் சொல்லுகிறார். இயேசு முன்னாடியே சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் அவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் அவன் மரியாமலும் இருப்பான். அதை நீ விசுவாசிக்கிறாயா என்றுதான் இயேசு கேட்டார். விசுவாசித்தா நீ உயிரோடு இருக்கலாம் இயேசு கிறிஸ்து வர வரைக்கும். ஆண்டவர் சொல்றது அங்க சொன்ன கருத்து கவனமா கேட்கணும். நீ விசுவாசிக்கிறாயா? இயேசு இதுதான் மெயின். உபாசிக்கிறாய் என்று கேட்கவில்லை. உபாசத்தினால் ஆயுசு நாட்கள் பெருகாது, விசுவாசத்தினால் தான் ஆயுசு நாட்கள் பெருகும். மார்த்தாள் இடத்துல அதுதான் இயேசு கேட்கிறார், இதை நீ விசுவாசிக்கிறாயா?
உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவனும் என்றென்றைக்கும் மரியாமல் இருப்பான். இதை நீ விசுவாசிக்கிறாயா? இதுதான் இயேசு உங்களை பார்த்தும் கேட்கிறார். உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கணுமா? அதிசயங்கள் நடக்கணுமா? உபவாசம் தேவையில்ல, விசுவாசம் தேவை. உங்க சபையை நிரம்பணுமா? உபவாசம் தேவையில்ல, விசுவாசம் தேவை. உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு மிராக்கல் அற்புதங்கள் நடக்கணுமா? உபவாசம் தேவையில்ல, விசுவாசம் தேவை. மார்க்கு பதினொன்னு இருபத்தி நாலு சொல்லுகிறது, ஜெபத்துல நீங்கள் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அதை பெற்று கொண்டோம் என்று விசுவாசிங்கள். அப்ப விசுவாசிக்க சொல்றார். அதே மத்தேயு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு, நீங்கள் விசுவாசத்துல கேட்டவைகள் எவைகளோ அதை பெறுவீர்கள் என்று சொல்கிறார் இயேசு. விசுவாசத்தினால, உபாசத்தினால் அல்ல. இயேசு கிறிஸ்து உபாசத்தை குறித்து சொல்லவே இல்லை, விசுவாசத்தை குறித்து தான் அதிகமாக சொன்னார். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு, மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். இயேசு கிறிஸ்து இந்த உபவாசத்தை குறித்து பேசவே இல்லை. ஆனா இன்னைக்கு புதிய ஏற்பாட்டில் அநேகர் உபவாசம், மாசம் கணக்குல உபவாசம், மணி கணக்குல உபவாசம், நாள் கணக்குல உபவாசம், இருபத்தி நாலு மணி நேரம் உபவாசம், முப்பது மணி நேரம் உபவாசம், ஐம்பது மணி நேரம் உபவாசம், நூறு மணி நேரம் உபவாசம், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் உபவாசம். ஆனா ஒன்றும் அற்புதங்கள் நடக்கல. விசுவாசம் இல்லாத உபவாசம் என்ன செய்ய முடியாது, ஒரு கிரியும் நடக்காது. எஸ்தருடைய நாட்கள்ல மூன்று நாள் உபவாசம் இருந்தாங்க, அங்க மாற்றங்கள் வந்தது. இங்க நூறு நாளும் நம்ம இருந்தோம், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் உபவாசம் எடுத்தோம், ஜெபிக்கிறோம், ஒரு அற்புதம் நடக்கல. காரணம் என்ன? இது வந்து சுய நீதி, விசுவாசம் இல்லாத ஜெபம், விசுவாசம் இல்லாத உபவாசம், விசுவாசம் இல்லாத கூட்டங்கள். விசுவாசத்தோடு ஒரு ஜெபத்தை நாம் செய்யும் போது அங்கு அற்புதங்கள் செய்ய ஆண்டவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். விசுவாசம் இல்லாத ஜெபத்தை ஆண்டவர் கேட்பதில்லை. விசுவாசம் இல்லாத உபவாச கூட்டங்கள் கர்த்தர் கேட்பதில்லை. விசுவாசம் உள்ள ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்கிறார். விசுவாசம் உள்ள உபவாசத்தை தான் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். விசுவாசம் இல்லாத ஜெபமோ என்ன விசுவாசம் இல்லாத உபவாச கூட்டங்களை கர்த்தர் அங்கீகரிப்பதில்லை. எதற்காக உபவாசம்? உபவாசம் என்பது எதற்காக நாம் அறியணும். உபவாசம் என்பது நம்முடைய அவிசுவாசத்தையும் ஒரு முறை குறிக்குது. நாம் உபவாசம் எடுத்தாதான் கர்த்தர் நமக்கு செய்வார் என்று. அது அவிசுவாசத்திற்கு ஒரு அடையாளமா இருக்கிறது. ஆனா விசுவாசம் அப்படி கிடையாது. நாம் விசுவாசம் என்பது கிறிஸ்து எனக்காக எல்லாமே செய்து முடிப்பார். இதுதான் விசுவாசம்.
அதுதான் இயேசு சொல்லுகிறார், ஒரே பேரான குமாரன் விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைவான். உபாசிக்கும் போது தான் ரட்சிக்கப்படுவான், உபாசித்தால் தான் அற்புதம். இது எல்லாமே இவங்களுடைய கற்பனை. இயேசு கிறிஸ்து சிலுவையில எல்லா சாத்தானுடைய சகல வல்லமைகளையும் பறித்து கொண்டார். அவனுக்கு இருந்த அதிகாரத்தை, வல்லமை அத்தனை இயேசு கிறிஸ்து கிட்ட வந்துவிடுச்சு. இயேசு கையில இருக்கு. இப்போ இப்போ உபாசிக்க சொல்லல, இயேசு சொல்லுங்க, என் நாமத்தினால் நீங்கள் பிசாசுகளை துரத்துங்கள், என் நவமான பாஷைகளை பேசுங்கள், சர்ப்பங்களை எடுங்கள், சாவுக்கு ஏதுவான ஒன்றும் குடித்தால் உங்களை சேதப்படுத்தாது, வியாதிஸ்தர்கள் மீது கைகளை வைப்பார்கள், அவர்கள் சுகம் அடைவார்கள். எதனால? விசுவாசத்தினால. ரோமர் ஒன்னு பதினேழு சொல்லுகிறது, விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான், விசுவாசத்தினால ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். எபிரேயர் பதினொன்னுல சொல்கிறது, தேவனிடத்துல வருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டுமா? விசுவாசம் இல்லாத எதையும் தேவனிடத்துல பெற்றுக்கொள்ள முடியாது. உபாசத்தினால பெற்றுக்கொள்ள முடியாது, விசுவாசத்தினால் தான் பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசத்தை சபைக்கு நம்ம அதிகமாக போதிக்கும் போது அவர்களுக்குள்ள அந்த விசுவாசத்தின் ஆவி கிரி செய்ய ஆரம்பிக்கும். இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம். இந்த ஆலயத்தை நல் நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும், ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும், நீடித்த நாட்கள் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பிசாசு என்ன செய்யறான்னா ஆப்போசிட்டா செய்யறான். இன்னைக்கு பிசாசு எதனால விழுந்தான்? பெருமையினால விழுந்தான். நான் கர்த்தர் தேவனுக்கான மேலாக என் சிங்காசனத்தை வைப்பேன் என்று. அது போலதான் இன்றைக்கு அநேக ஊழியர்கள் கூட நாற்பது நாள் இயேசு கிறிஸ்து உபாசம் இருந்தார் என்றால் இவர்கள் ஐம்பது நாள் உபாசம் இருக்காங்க. இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் இருந்தா இவங்க வந்து நூறு நாள் இருக்காங்க. அப்ப அதுக்கு எதுக்கு அடையாளமா இருக்கிறது என்றால் பெருமைக்காக, பெருமைக்குரியதா இருக்கிறது. இயேசுவுக்கான தங்களை மேன்மைப்படுத்துகிறார்கள். அவர்கள் அறியாமே இதை செய்யறாங்க. நூறு நாட்கள் உபாசம், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் உபாசம், இது எல்லாமே எதை குறிக்கிறது என்றால் பெருமையை குறிக்கிறது. இயேசுவே நாற்பது நாட்கள் தான் இருந்தார். அவரை காட்டிலும் இன்னும் நம்ம அதிகமாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதிகமாக நாம் இருந்தா எல்லாவற்றையும் நாம் சாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது வந்து சாதிக்க முடியாது, அது பெருமைக்குரியதாக இருக்கிறது. இயேசு சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாமே கூடும். விசுவாசத்துல நீ ஜெபத்துல கேட்டுக்கொள்வது எதுவோ அதை பெறுவீர்கள். இங்க புதிய ஏற்பாட்டுல விசுவாசத்தை தான் அதிகமா பேசுகிறது, உபாசத்தை அல்ல. பழைய ஏற்பாட்டுல நிறைய உபாசங்கள் இருந்தாங்க. ஆனா அவங்க இருந்த உபாசத்தை விட இப்ப புதிய உடன்படிக்கையின் புதிய ஏற்பாட்டுல அப்பா வாரம் கணக்குல உபாசம், மாதம் கணக்குல உபாசம். ஆனா தேசத்துல மாற்றம் இல்லை, குடும்பத்துல மாற்றம் இல்லை, சபையில மாற்றம் இல்லை. அதே நிலைமை, தரித்திரம், வறுமை, வியாதி, பலவீனம். ஒரு சபைன்னு இருந்தா, நான் தீர்க்கதரிசியா சொல்றேன், என்னையும் ஆகட்டும், ஒரு சபைன்னு இருந்தா அந்த சபைக்குள்ள வியாதிக்கு அதிகாரம் இல்லை, தரித்திரத்திற்கு தரித்திரமே இருக்கக்கூடாது, வியாதியே இருக்கக்கூடாது.
அதற்கு என்ன நம் பயிற்சி பெறணுமோ அந்த பயிற்சி நாம் பெற்றுக்கொள்ளணும். முதலாவது ஊழியர்கள் நாம் பெற்றுக்கொள்ளணும். வியாதி இல்லாத வாழ்க்கை வாழணும். நான் ஒரு யூடியூப்ல ஒரு சகோதரனை பார்த்தேன், இந்து சகோதரன். அவர் சொல்லுகிறார், தொண்ணூத்தி எட்டு வயசாகுது, இது வரைக்கும் நான் ஒரு மாத்திரை கூட எடுக்கல அப்படின்றார். அவர் சொல்றாரு, சந்தோஷமா இருந்தாவே போதும், நம்முடைய வாழ்க்கையில வியாதி இல்லைன்னு. நம் சந்தோஷத்தை கற்றுக் கொடுப்பதில்லை, உபவாசத்தை கற்றுக் கொடுக்கிறோம். மகிழ்ச்சியை கற்றுக் கொடுப்பதில்லை, உபவாசத்தையும் ஜபத்தை கற்றுக் கொடுக்கிறோம். சமாதானத்தை சொல்வதில்லை, நாம் பயத்தையும் உபாசத்தையும் ஜபத்தையும் கற்றுக் கொடுக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படணும் என்று. இந்த தேவன் அறியாத ஜனங்கள் நூத்தி இருபது வருஷம் உயிரோடு இருக்காங்க. தேவன் அறியாத ஜனங்க நூறு வருஷம் உயிரோடு இருக்காங்க. தேவன் அறிஞ்ச ஜனங்க ஐம்பது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், அறுபது வருஷம், எழுபது வருஷம் புட்டுக்கிறாங்க. சென்னை பாஷையில சொல்ல போனா புட்டுக்கிறாங்க. ஆண்டவர் நமக்கு தீர்காயுசை கொடுத்திருக்கிறார். உபாகமம் முப்பது இரு பத்தொன்பதுல அவரே உங்களுக்கு ஜீவனும் தீர்காயுசுமா இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனா இருக்கிறாரு, நமக்கு தீர்காயுசா இருக்கிறாரு. அப்போ நம்ம எதற்காக நாம் விசுவாசிக்க உபாசிக்க வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். உபாசத்தை காட்டிலும் விசுவாசிங்க. தேவன் தேவன் நிறைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டுல விசுவாசத்தை குறித்து பல இடத்துல பேசி இருக்கிறார். பேதுரு சமுத்திரத்தின் மேலே நடக்கிறார். அவிசுவாசத்தினால அவர் என்ன செஞ்சாரு? சமுத்திரம் மூழ்கிட்டார். அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய்? அதே மாதிரி பிசாசுகளை துரத்த முடியல. அப்ப ஆண்டவர் இடத்துல சீசரும் கேட்கிறாங்க, ஆண்டவர் இந்த ஏன் இதை நாங்க துரத்த முடியல? உங்க அவிசுவாசத்தினால் தான் என்று சொல்கிறார். அது கீழே ஒரு வசனம் ஆண்டவர் சொல்லியிருக்கார், இப்படிப்பட்ட பிசாசுகளை உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் என்று போகாதன்று. அது உண்மை, நான் ஏத்துக்கிறேன். எப்ப சொன்னார்? உயிரோடு சிலுவையில போகாததுக்கு முன்ன சொன்னார். சிலுவையில மரித்த பிறகு, சாத்தானுடைய அதிகாரத்தை பறித்து கொண்ட பிறகு இயேசு அந்த வார்த்தை சொல்லல, உபாசித்தால் தான் இந்த பிசாசு போகும் என்று சொல்லல. இயேசு மார்க் மார்க் பதினாறு பதினேழு சொல்லுது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் யாவனை என் நாமத்தினால பிசாசுகளை துரத்துவார்கள். சபைக்கு நாம் எதை கற்றுக் கொடுக்கணுமோ அந்த சத்தியத்தை நாம் கரெக்டாக கற்றுக் கொடுத்தால் சபைக்குள்ள மாத்திரம் எழுப்புதல் வராது, தேசத்தில் எழுப்புதல் வரும், குடும்பங்களுக்குள்ள மாற்றங்கள் வரும், பிள்ளைகளுக்குள்ள மாற்றங்கள் வரும், விசுவாசிகளுக்குள்ள மாற்றங்கள் வரும், ஒரு நம்பிக்கை வரும், ஒரு விசுவ நம்பிக்கை பிறக்கும். நம் அந்த விசுவாசத்துல ஜெபத்துல நாம் கேட்கணும். அந்த அந்த விசுவாசத்தின் ஜெபத்தை நாம் கற்றுக் கொடுக்கணும். இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறார். யோவான் மூணு பதினாறு, ஒரே பேரானை குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைவான். ரோமர் பத்து பதினொன்று சொல்லுது, அவரை விசுவாசித்தவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை.
நாம் விசுவாசத்தை அதிகமாக ஆழமான சத்தியத்தை, விசுவாசம் என்ற ஆழமான சத்தியத்தை சபைக்கு நாம் கற்றுக் கொடுத்தால் ஒரு விசுவாசியும் அவிசுவாசியும் அவிசுவாசியா மாற மாட்டாங்க, பின்வாங்கி போக மாட்டாங்க. அவங்களை உபாசம் தேவையில்லை, விசுவாசம் தேவை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதற்கு உபாசம் தேவையில்லை, விசுவாசம் தான் தேவை. ரோமர் பத்தாம் அதிகாரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி. இங்க அதான் சொல்லுது. ஒன்பது, என்னவெனில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரில் இருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். அப்ப இருதயத்தில் விசுவாசிக்கணும், உபாசிக்கணும்னு சொல்லல. விசுவாசித்தால் போதும், நீ ரட்சிக்கப்படுவாய். நீ விசுவாசித்தால் போதும், உனக்கு வீடு கிடைக்கும். நீ விசுவாசித்தால் போதும், உனக்கு திருமணம் நடக்கும். நீ விசுவாசித்தால் போதும், உனக்கு குழந்தை கிடைக்கும். நீ விசுவாசித்தால் போதும், உனக்கு வேலை கிடைக்கும். உபாசம் தேவையில்லை. உபாசம் எடுக்கணும்னு சொல்லி இயேசு சொல்றேன். உனக்கு ஒரு வேலை வேணும்னா நீ உபாசித்தால் தான் இயேசு நான் தருவேன்னு சொல்லி இயேசு சொல்லல. நீ விசுவாசித்தால் உனக்கு எல்லாமே கூடும், நீங்கள் பெறுவீர்கள். விசுவாசத்தினால ஜ நீங்கள் ஜெபத்துல கேட்டுக்கொள்வது எதுவாது பெறுவீர்கள் என்று இயேசு சொல்கிறார். நீ உபாசம் இருந்து என்னிடத்துல வா, அப்பதான் உனக்கு ஒரு வேலை தருவேன், ஒரு குழந்தை தருவேன், உன் திருமணம் நடக்கும் என்று சொல்லல இயேசு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். மார்த்தாள் இடத்துல சொல்றார், விசுவாசம் தேவை. ஒரு அற்புதங்கள் செய்வதற்கு விசுவாசம் தேவை, உபாசம் தேவையில்லை. பிசாசை துரத்துவதற்கு உபாசம் தேவையில்லை, விசுவாசம் தேவை. தைரியம் வேணும், நம்பிக்கை வேணும். வேலை பெறுவதற்கு உபாசம் தேவையில்லை, விசுவாசம் தேவை. குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு விசு உபாசம் தேவையில்லை, விசுவாசம் தேவை. திருமணம் நடப்பதற்கு உபாசம் தேவையில்லை, விசுவாசம் தேவை. சபை வளர்ச்சி அடைவதற்கு உபாசம் தேவையில்லை, விசுவாசம் தேவை. தேசத்துல எழுப்புதல் வருவதற்கு உபாசம் தேவையில்லை, விசுவாசம் தேவை. இயேசு எதை சொன்னாரோ அதை நாம் செய்தால் போதும். ஒரு சின்ன உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இது எனக்கு பெருமை கிடையாது, நான் நடந்ததை உங்களுக்கு சொல்றேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்ன ஹரித்துவார்ல சபையை ஆரம்பித்தேன். அறுபது குடும்பம், முப்பது நாற்பது அறுபது குடும்பங்களை கொடுத்தார். அது வந்து அங்க இருக்கிற அந்த சபையிலேயே ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து அவர்கள் இருவரையும் அந்த ஊழியத்துக்கு போதகராக நியமித்து அவர்கள் கரத்துல அவர்களை தந்து விட்டேன். அவர்களுக்கு இதே தான் உபாசத்தை நான் கற்றுக் கொடுக்காம விசுவாசத்தை கற்றுக் கொடுத்தேன். இப்போது அந்த சபையில ரெண்டு வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரம் ஆத்துமாக்களை ஆண்டவர் தந்திருக்கிறாராம். பாருங்க, ரெண்டு வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரம் ஆத்துமாக்களை அந்த ஹரித்துவார்ல தந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம். அவங்க உபாசம் எடுக்க சொல்லலை, நான் அவங்களுக்கு அவங்களுக்கு சொன்னது நான் விசுவாசிக்க சொன்னேன்.
விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். நீங்க வாழணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும் என்றால் ஆண்டவர் உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கலைங்க, விசுவாசத்தை தான் எதிர்பார்க்கிறார். நிறைய பொய்யான இன்னைக்கு பொய்யான உபதேசங்கள் வந்திருக்கு பெங்களூர்லயும் சென்னையிலையும் தமிழ்நாட்டுல. ஆண்டு நீங்க விதைச்சாதான் ஆண்டவர் உங்க உங்களுக்கு ஒரு வீடு தருவார். நீங்க கொடுத்தா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஆண்டவர் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தருவார். நீங்க ஒரு கார் கொடுத்தா ஆண்டவர் உங்களுக்கு பத்து கார் கொடுப்பார். ஒரு வீடு நீங்க கொடுத்தா ஆண்டவர் உங்களுக்கு பத்து வீடு கொடுப்பார். ஆண்டவர் அப்படி லஞ்சம் வாங்கிட்டு உங்ககிட்ட அவர் கொடுப்பவர் அல்ல. ஆதாமை படைப்பதற்கு முன்பாகவே தேவன் ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி இருந்தார். அவன் ஆதாமுக்கு என்ன தேவையோ அது எல்லாவற்றையும் ஏதேன் தோட்டத்தில் வைத்திருந்தார். அதற்கு ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கப்பட்ட பிறகுதான் ஆதாமை உண்டாக்கினார். அவனுக்கு இலவசமாக ஏதேன் தோட்டத்தை கொடுத்தார். இலவசமாய் ஏவாளை கொடுத்தார். அவரு உங்க உங்களிடத்திலே என்னிடத்திலே வாங்கி கொண்டு லஞ்சத்தை வாங்கி கொண்டு ஆண்டவர் கொடுப்பவர் அல்ல. நீ விசுவாசித்தால் போதும், நீங்கள் விசுவாசித்தால் போதும், தேவனுடைய மகிமை காண்பீர்கள். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாமே கூடும். மார்க் பதினொன்னுல சொல்லுகிறது, சாரி மார்க் ஒன்பதுல, நாம் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்று வேதத்தை நன்றாக புதிய ஏற்பாட்டை வாசிங்கள். நான்கு புத்தகங்கள் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை கவனிங்க. இயேசு தன் வாயினால சொன்ன வார்த்தைகளை தியானிங்க. பவுலு சொன்னதும் பேதுரு சொன்னதும் ஒரு பக்கம் இருந்தாலும் இயேசு சொன்ன வார்த்தைகளை தியானிங்க. இயேசு எதை சீசர்களுக்கு கற்றுக் கொடுத்தார், எது அவர்களுக்கு போதித்தார், என்ன செய்ய சொன்னார், அதை பாருங்க. அதை பார்த்து விசுவாசிங்க. யாக்கோபு சொல்றார், விசுவாசமெல்லாம் இல்லாம எதையும் தேவனிடத்துல பெற்றுக்கொள்ள முடியாதான். ஆபிரகாமும் உபவாசம் பண்ணல, ஈசாக்கும் உபவாசம் பண்ணல, யாக்கோபும் உபவாசம் செய்யல, யோசேப்பும் உபவாசம் செய்யல. இவங்களை எல்லாம் ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்துல வைத்தாங்களே. அவங்க மட்டும் எப்படி சீமான்களாக மாறினார்கள், எப்படி ஐஸ்வர்யன்களாக மாறினார்கள்? அதற்கு ஒரே ஒரு உதாரணம், விசுவாசித்தார்கள். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் எனக்கு செய்வார், செய்து முடிப்பார். இதுதான் விசுவாசித்தார்கள். அவர்கள் உபாசத்தின் மீது நம்பிக்கை வைக்கல, அவர்கள் கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்தார்கள். அவர்கள் சொந்த சரீரத்தின் மீதும் தங்கள் சொந்த ஜெபத்தின் மீதும் தங்கள் சொந்த விசுவாசத்தின் மீது நம்பிக்கை வைக்காம அவங்க கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்தார். அவர் எனக்கு பண்ணின வாக்குத்தத்தம், அவர் சொன்ன வாக்குத்தத்தம், அவர் செய்த என்னோடு செய்த உடன்படிக்கையை அவர் நிறைவேற்ற அவர் உண்மையும் உள்ளவராய் இருக்கிறார் என்று விசுவாசித்தார். நான் தீர்க்கதரிசியாக உங்களுக்கு சொல்றேன், இன்றிலிருந்து அந்த செய்தியின் மூலமாக இதை நீங்க செய்து பாருங்க. உபாசத்துக்கு விட விசுவாசத்துக்கு அதிக பலம் உண்டு. பிசாசை துரத்துவதற்கு உபாசம் செய்தா பிசாசு உங்களை கேவலப்படுத்துவான். பாரு, என்னை துரத்துறதுக்காக அவன் உபாசிக்கிறான்.
அவன் தான் பலவீனமா இருக்கானே, சாத்தானே பலவீனமா இருக்கான். இயேசு சொல்றாரு, என் நாமத்தினால பிசாசுகளை துரத்துவீர்கள். அதிகாரம் கொடுத்திருக்காரு. மரித்து உயிர் தெழுந்த பிறகு சாத்தானுடைய எல்லா அதிகாரத்தையும் பறித்து கொண்டு இப்ப சபைக்காகிய நம்ம கிட்ட கொடுத்திருக்காரு. நம்ம அதை வைத்துக்கொண்டு, அதிகாரத்தை வைத்துக்கொண்டு உபவாசம் செய்து கதறி அழுவதும் ஆண்டவரவே வெக்கப்படுத்துறோம். ஆண்டவரவே நாங்க என்ன செய்யறோம்? உண்மையாவே அவர் வேதனைப்படுவார். எல்லா அதிகாரத்தையும் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறாரு. இப்ப என்ன செய்யறோம்னா, நம்ம அழுந்து புலம்பி உபாசித்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் விசுவாசிக்க சொல்றார். விசுவாசித்து விசுவாசத்தினால் நீங்கள் எல்லாம் பெறுவீர்கள் என்றார். ஏனோக்கு, ஆபேல் விஸ் விசுவாசத்தினாலே காயினை விட மேன்மையான பலியை செலுத்தினார். ஏனோக்கு அப்படிதான் செய்தார். நோவா காணாதவைகளை விசுவாசித்தார். ஆபிரகாம் அவன் விசுவாசிப்பதற்கு ஒன்றுமே இல்லாத இருந்தது, விசுவாசித்தார். இப்படி விசுவாசத்தை சபைக்கு கற்றுக் கொடுக்காம உபவாசத்தை கற்றுக் கொடுத்துட்டாங்க, ஜெபத்தை கற்றுக் கொடுத்து விட்டார்கள். ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணு. பாவம் ஜனங்களும் ஜெபம் பண்ணி இந்த இந்த எலெக்ஷனுக்காக ஒரு வருஷமா ஜெபம் பண்ணாங்க. கடைசியில இப்போ எலெக்ஷன்ல ரிசல்ட் வந்தோடனே எல்லாம் மனநிலையும் சோர்வாயிடுச்சு. எதை செய்தாலும் விசுவாசத்தோடு நம்ம செய்யணும். அப்போது பலனை எதிர்பார்க்கலாம், அற்புதங்களை எதிர்பார்க்கலாம், அதிசயங்களை எதிர்பார்க்கலாம். God bless you.